என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் நீ வாழும் பொருட்டே உன்னை சுற்றி எத்தனை பேர் இருக்கின்றார்கள் என்பதை உணர்வாய். சிலர் உன் வாழ்க்கையில் பெரிய அங்கமாயிருப்பார்கள், அன்பை புரிய வைத்திருப்பார்கள். அவர்கள் என்றும் உன் நினைவில் இருப்பார்கள். வாழ்க்கையில் ஒருவருடன் யாரும் இறுதி வரை துணையாய் வருவதில்லை. எல்லோரும் அவரவர் நேரங்கள் காலங்கள் வரும் வரை உங்களிடத்தில் இருப்பர். அதே போலத்தான் நீயும் மற்றவர் தோற்றத்திற்கு. நிலையுள்ள நிரந்தரமான உறவுகள் என்றிருந்தால் நீயும் என்றும் என் உயிராயிருப்பாய். என் குழந்தையே, உனக்கு நான் ஆயிரம் உறவுகள் இந்த ஜென்மத்தில் கொடுத்திருக்கலாம். ஆனால் ஜென்மமாய் தொடரும் ஒரு உறவாய் என் பிள்ளையா உன் தந்தையா என்றும் நாம் இருப்போம். என் பிள்ளையான உன் அன்பு உண்மையானது. தூய்மையான பக்தியுடன் நம்பிக்கையுடனும் விசுவாசத்துடனும் என்னை நோக்கி வணங்கிய மறுகணமே உன் கண்முன் உனக்கு காட்சியளித்தேன். இப்போது மந்தம் நிறைந்த மனநிலையில் இருக்கின்றாய். அது உன் தவறல்ல, அது உன்னுடைய நேர காலம். அதை தகர்த்தெறிய வேண்டும் என்றால் சாயி என்று அழை. உன் மந்தமான மனநிலையை நான் தகர்த்தெறிவேன். அனைத்தும் சரியாகிவிடும். எதற்கும் கலங்காதே, அஞ்சாதே. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒவ்வொருவரும் உனக்காக அனுப்பப்பட்டவர்களே. இதில் வேண்டியவர், வேண்டாதவர், தெரிந்தவர், தெரியாதவர் என்று யாரும் இல்லை குழந்தையே. உன் வாழ்வில் அவர்கள் வருவதற்கும் அதனால் விளையும் நன்மை தீமைகளுக்கும் காரணம் உனது பூர்வ ஜென்ம கர்ம வினைகளே. வாழ்வில் ஒரு சிலரை மனக்கசப்புடன் கையாளுவதை விட அவர்களை இழப்பது எவ்வளவோ மேல் குழந்தையே. வலிமை என்பது உடலில் இல்லை, தைரியத்திலும் வைராகியத்திலும் தான் இருக்கின்றது. இன்று இருக்கும் இன்பமும் துன்பமும் நிரந்தரம் இல்லை. ஆனால் நாம் செய்யும் நன்மையும் தீமையும் நிரந்தரமானது. என்றாவது ஒரு நாள் அதன் பலனை நாம் அடைவோம். அன்பு மட்டும்தான் உலகில் நிரந்தரமானது. அதை உண்மையாக்குவதும் பொய்யாக்குவதும் நாம் நேசிப்பவரிடம் மட்டுமே உள்ளது. வெற்றி என்பது நிரந்தரமல்ல, தோல்வி என்பது இறுதியானதும் அல்ல. நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மனதைரியம் இருந்தால் எதையும் எளிதாக கடந்து விடலாம். அழும் நிலை வந்தால் ஆண்டவனிடம் சொல்லி அழுதுவிடு, அடுத்தவனிடம் சொல்லி ஒருபோதும் அழாதே. அவமானம் மட்டுமே மிஞ்சும் குழந்தையே. சாட்சிகள் இல்லை என்று ஆட்டம் போடாதே. இரண்டு சாட்சிகள் என்றும் உண்டு. ஒன்று மனசாட்சி, மற்றொன்று இறைசாட்சி. மரண வாசலில் பேசும் மனசாட்சி, தலைமுறைக்கும் பேசும் இறைசாட்சி. என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே குழந்தையே. நடக்காத விஷயத்தையும் நடத்தி காட்டுபவன் நான். நான் இருக்க பயம் ஏன் குழந்தையே? கலங்காமல் தைரியத்தோடு இரு. மனதை ஒருநிலைப்படுத்த கற்றுக்கொள். நான் இருக்கின்றேன். உன்னை கசக்கி தூர எறிய நினைப்பவர்கள் மத்தியில் உன்னை அனைவரும் பார்த்து வியக்கும் வண்ணம் நான் செய்வேன். நான் உனக்கு துணையாக இருப்பவன். நீ முன்னேறும் வழியானது உன் அருகிலேயே உள்ளது. அதை நீ என்னை நினைத்துக் கொண்டே நன்கு சிந்தித்துக்கொள்.
உனக்கான அற்புத முயற்சி உன் உள்ளத்தில் தோன்றும். அதுவே உனக்கு வெற்றியையும் தரும். உன் கஷ்ட காலத்தை கடப்பது மிகவும் கடினம் என்று எனக்கு தெரியும் குழந்தையே. ஆனால் என்னுடைய ஆசிர்வாதத்துடன் நீ அதை எளிதில் கடப்பாய். உன்னுடைய நேரத்திற்காக நீ சற்று காத்திருக்க வேண்டும். பொறுமையாக இரு. என்னுடைய நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. அனைத்தும் உனக்கு வெற்றியே. நீங்கள் வாழ்க்கையில் தடுக்கி விழ பல கால்கள் இருக்கலாம். ஆனால் ஊன்றி எழ ஒரு கை உள்ளது என்பதை மறந்து விடாதீர்கள். அது தான் நம்பிக்கை குழந்தையே. என் கடைக்கண் பார்வை என்றும் உன்மீதே உள்ளது. அது மலை போன்ற பிரச்சனைகளையும் பாவங்களையும் அழித்து உன்னை ஒழுக்கத்தில் உள்ள தீய கரைகளை நீக்கி சீர்படுத்திவிடும். நேர்மையான குணம் கொண்டவர்களுக்கு என்றுமே இந்த உலகத்தில் மதிப்பு இல்லைத்தான். ஆனால் நிச்சயமாக உன் நல்ல மனதிற்கு கடவுளின் பரிசு கட்டாயம் கிடைக்கும் குழந்தையே. உள்ளதை எப்போதும் ஒளியாக வைத்துக்கொள். சிலையாவதும் சிறையாவதும் நீ செதுக்கும் தன்மையை பொறுத்தது. அவசியம் இல்லாதவர்களிடம் உண்மையை சொல்லாதே. அவசியமானவர்களிடம் ஒருபோதும் பொய்யை சொல்லாதே. மாற்றம் ஒன்றே வாழ்க்கையில் நிலையானது. அந்த மாற்றங்களுக்கு ஏற்ப மாறும் திறனே வாழ்க்கையின் வெற்றியை தீர்மானிக்கின்றது. தவறை மன்னிக்கும் மனநிலை உள்ளவருக்கே தவறை கண்டிக்கும் அதிகாரமும் உண்டு. அன்பு குழந்தையே, தோல்விகள் தழுவும் போது ஏமாற்றம் என்று நினைக்காமல் மாற்றம் என்று நினை. ஒரு பெரிய விஷயத்திற்குத்தான் நான் உன்னை கூட்டி செல்கின்றேன் என நம்பு. என் சோதனைகளில் துன்பம் இருக்கும், ஆனால் ஒருபோதும் பாதிப்பு இருக்காது. இது உனக்கே ஒரு நாள் தெரிய வரும். அன்று என்னிடம் சொல்ல உனக்கு வார்த்தைகள் இருக்காது தங்கமே. நாம் எதை தேடுகிறோமோ அது கிடைக்கும். நாம் எதை நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். அடுத்தவர் மீது பழி போடுவது மிகவும் சுலபம்தான். ஆனா அதே பழியை நீங்கள் சுமக்கும் போதுதான் அடுத்தவரின் வலி என்னவென்று உங்களுக்கு தெரியும். அமைதியை தேடி இமயமலை செல்ல தேவையில்லை குழந்தையே. என்னை நோக்கி வா, நான் உன் மனதை சாந்தப்படுத்துவேன். தன்னை விட இந்த உலகத்தில் யாரும் சரியில்லை என்று நினைப்பதும் ஒரு விதமான மனவியாதித்தான் குழந்தையே. மனமானது கலங்கி நிற்கும் போது உனது மௌனம் கூட அரவணைத்து பாதுகாக்கும். ஞாபகம் இருக்கட்டும், உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகளை தீர்க்கும் மனிதர்களை விடவும் அந்த பிரச்சனைகளை ரசிக்கும் மனிதர்களே அதிகம் என்று. முயல்பவனுக்கு தட்டிக் கொடு, இயலாதவனுக்கு விட்டுக் கொடு, கேட்பவனுக்கு சொல்லிக் கொடு, வாழ்வில் விழுந்தவனை தூக்கிவிடு. நான் உன்னை இத்தனை கடினமான சூழ்நிலையில் இருந்து அழைத்து வந்தது உன்னை கைவிடுவதற்காக அல்ல.
சூழ்நிலைகளை மேற்கொள்ள கடினமாக இருக்கலாம். ஆனாலும் நான் உனக்கு ஒரு வழியை தீர்மானித்துக் கொடுப்பேன். பொறுமையாக இரு குழந்தையே. யாருக்காகவும் நீ மாறிக்கொண்டே இருக்காதே. உனக்கான வாழ்வை நீ சிந்தித்து வழிநடத்து. உன்னை புரிந்தவர்கள் உடன் பயணிப்பார்கள். விலகுபவர்களை பற்றி வீண் கவலை வேண்டாம் குழந்தையே. சுற்றி எல்லோரும் உயர்ந்து கொண்டிருக்க நான் மட்டும் ஏன் இப்படியே இருக்கின்றேன் என புலம்பாதே. உனது திறன் வேறு, களம் வேறு, காலமும் வேறு. நீ நிச்சயம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய். அதற்கான காலம் மிக அருகில் உள்ளது. நம்பிக்கையை இழக்காமல் முன்னேறு. நான் இருக்கின்றேன் துணையாக. கற்றுக்கொள்ளவும் கற்றுக் கொடுக்கவும் தான் பிறந்தோம். குறைகளை சொல்லி காயப்படுத்த அல்ல. தவறு என்றால் கற்றுக் கொடுங்கள், சரி என்றால் கற்றுக்கொள்ளுங்கள். துன்பங்கள் அனைத்தும் விரைவில் உன்னை விட்டு விலகும். நீ இந்த சாகியின் மீது வைத்த நம்பிக்கை உன்னை உயர்ந்த நிலையை அடைய வைக்கும். ஏன் கோபப்படுகின்றா? ஏன் சிரமப்பட்டு மற்றவர்களை திட்டுகின்றா? மென்மையாகவும் இனிமையாகவும் பேசலாமே. ஏன் இவ்வளவு சிரமப்பட்டு திட்டுகின்றா? அர்த்தமில்லாமல் ஏன் கோபப்படுகின்றா? உன்னுடைய கோபத்தை காட்டி எல்லோரையும் ஏன் வேடிக்கை பார்க்க வைக்கின்றா? நீ இப்படி இவ்வளவு சண்டை விரும்பியாக இருக்க முடியும். நீ ஏன் மென்மையாகவும் இனிமையாகவும் பேசக்கூடாது குழந்தையே? பொறுமையாக எடுத்துச் சொல் உன் பக்க நியாயத்தை. கண்டிப்பாக உனக்கான நியாயம் கிடைக்கும். உன் கண்களில் இருந்து வடியும் ஒவ்வொரு துளி நீரின் வலி எனக்கு தெரியும் குழந்தையே. கவலைப்படாதே. இனி உன் கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி உண்டாகும். உன்னிடம் எதுவும் இல்லை, உனக்கு யாரும் இல்லை என்று ஏன் நினைக்கின்றா? உனக்குத்தான் நான் இருக்கின்றேனே. இனி உனக்கு வேறென்ன வேண்டும் தங்கமே? அகங்காரத்தை விடுத்து என் பாதங்களில் அடைக்கலமாகிவிட்டால் அளவு கடந்த ஆனந்தத்தை நீ அனுபவிப்பாய். என் திட்டங்களை யாரால் அறிய முடியும்? அறிய முயன்றவர்கள் அவதிக்குள்ளானார்கள். ஆனால் நீ அகங்காரத்தை விடுத்து என் காலடியில் அடைக்கலமாகிவிட்டால் அளவு கடந்த ஆனந்தத்தை கண்டிப்பாக அனுபவிப்பாய் குழந்தையே. சரியோ தவறோ, வாழ்கின்றது ஒரு வாழ்க்கை. உனக்கு பிடித்தபடி மனசாட்சியோடு வாழ். தீர்வுகள் சொல்ல இங்கு யாரும் நல்லவரும் இல்லை. தீர்வுகளை கேட்க நீ கெட்டவனும் இல்லை குழந்தையே. என் பெயரை உச்சரிக்கும் எவரும் உதவியின்றி தவிக்கவே மாட்டார்கள். நிச்சயம் என்னால் காப்பாற்றப்படுவார்கள். நடுவழியில் கைவிடுவதற்காக உன்னை நான் இவ்வளவு தூரம் அழைத்து வரவில்லை குழந்தையே. உன் மனபாரத்தை நான் உணர்வேன். ஏமாற்றம் அடைந்த உனக்கு வார்த்தைகளில் ஆறுதல் கூறுவதால் நீ இழந்தது கிடைக்கப் போவதில்லை. ஆனால் உனக்கு வேறு ஒரு விதத்தில் நியாயமான ஒன்று கிடைக்க செய்வேன். வருந்தாதே. உன் கர்ம வினையின் தாக்குதல் குறைந்து கொண்டிருக்கின்றது. உன் கோரிக்கைகள் நிறைவேற்ற தாமதித்தாலும் நான் சரியானதை தருவேன். தாமதத்திற்கு பின்னால் அதிசயங்கள் உள்ளன. எனவே பொறுமையுடன் காத்திரு. எந்த நொடி பொழுதிலும் உன் நிலை மாறலாம். கலங்காதே, நான் இருக்கின்றேன்.
என் தங்கமே, உன் இதயம் அழுவதை பார்த்தேன். நீ தனியாக இல்லை. உன் இதயத்தில் நான் நிறைந்திருக்கின்றேன். பிறகு எதற்காக அழுகின்றா? வாழ்க்கையில் எதுவுமே நிலையானதில்லை குழந்தையே. இதை உணர ஆரம்பித்து விட்டால் ஆணவம் என்பது காணாமலேயே போய்விடும். துன்பங்கள் அனைத்தும் விரைவில் உன்னை விட்டு விலகும். உன் உண்மையான உள்ளத்திற்கு ஒருபோதும் ஏமாற்றமில்லை. உன் கனவுகள் விரைவில் பூர்த்தியாகும். கசப்பான கடந்த காலத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். சிறப்பான எதிர்காலம் உனக்காக காத்துக் கொண்டிருக்கின்றது. அதை இன்று நீ உணர்வாய் குழந்தையே. தகுதியில்லாத இடத்தில் அன்பை செலுத்திவிட்டு ஏமாந்து விட்டேன் என்று சொல்லாதே. தப்பித்து விட்டேன் என்று மகிழ்ச்சி கொள். உன்னை யாராவது தூக்கி எறிகின்றார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகின்றான் என்று அர்த்தம். இந்த பூமிக்குரிய உடலை விட்டு வெளியேறிய பிறகும் நான் எப்போதும் சுறுசுறுப்பாகவும் வீரியமாகவும் உன்னோடு தான் இருப்பேன் குழந்தையே. என் சக்தியை நீ விரைவில் உணர்வாய். உனக்கு எது பிடிக்கவில்லையோ அதனிடம் இருந்து விலகினில். அது உறவானாலும் சரி, பொருளானாலும் சரி, அதையே நினைத்து உடலையும் உள்ளத்தையும் வருத்திக் கொள்ளாதே. அதனால் பாதிக்கப்படுவது நீ மட்டுமே. சரியாக வாழ நினைப்பவர்களுக்கு தவறாக கிடைக்கும் பரிசு கஷ்டங்களும் கண்ணீரும் தான். கலங்காதே குழந்தையே. உன் கஷ்டத்தையும் கண்ணீரையும் நான் போக்குவேன். எதில் நாம் அதிக சந்தோஷம் அடைகின்றோமோ அதை வைத்தே அதிகமாக சோதிக்கப்படுவோம். வலிமை உள்ளபோதே சேமிக்க பழகு. கடைசியில் யாரும் கொடுத்து உதவ மாட்டார்கள். உடைந்து போனவரிடம் ஊக்கப்படுத்தும் வார்த்தைகளை பேசுங்கள். மீண்டும் உடைக்காதீர்கள். உன்னை எவர் புரிந்து கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை குழந்தையே. உன் வழிகளில் நீ உண்மையாக இரு. வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்க வேண்டும். யாரையும் நம்பித்தான் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் ஒரு எதிர்பார்ப்பு, ஆனால் ஒவ்வொரு நாளின் முடிவிலும் ஒரு அனுபவம். அதுதான் வாழ்க்கை. ஆடம்பர வாழ்க்கை ஐம்பது வயதில் கூட வரும். ஆனால் ஆசைப்பட்ட வாழ்க்கை அந்தந்த வயதில் மட்டுமே வரும். அதனால் ஆசைப்பட்டதை அப்போதே வாழ்ந்துவிடு. பிறரிடம் இருந்து உன்னை வெல்லும் ஆயுதம் உண்மையும் பொறுமையும் தான். முடிவுகளை தயங்காமல் எடுக்கும் திறன் இருந்தால் முன்னேற்றத்திற்கான வாசல் கதவுகள் எப்போதும் திறந்தே இருக்கும் குழந்தையே. வாழ்க்கையில் அனுபவங்கள் கற்றுத்தருவது வாழ வழியை மட்டுமல்ல, வாழ்வில் வந்து போகும் மாற்றங்களையும் மாறி செல்லும் மனித குணங்களையும் தான். நம்மை சுற்றி நல்ல மனிதர்கள் இருந்தாலே என்னாலும் மகிழ்ச்சித்தான் குழந்தையே. கஷ்டம் வரும்போது கவலைப்படாதே. கஷ்டத்தை கடவுள் கொடுப்பது உன்னை துன்பப்படுத்துவதற்கு அல்ல. எத்தனை உறவுகள் போலியானவை என்பதை உனக்கு உணர்த்தவே இந்த சோதனை. வாழ்க்கையில் நான்கு விஷயங்களை மட்டும் உடைத்து விடாதே. அன்பு, நட்பு, நம்பிக்கை, இதயம். இதில் எது உடைந்தாலும் சத்தம் கேட்காது. ஆனால் வலி சற்று அதிகமாகவே இருக்கும் குழந்தையே. நிற்கும் குதிரைக்கு மதிப்பில்லை, ஓடும் குதிரைக்குத்தான் மதிப்புண்டு. வாழ்க்கையும் அப்படித்தான். ஓடிக்கொண்டே இரு, மதிப்பு உன்னை தானாக தேடி வரும். தனது சிந்தனையில் தெளிவு உள்ள மனிதனிடம் அச்சம் என்பது சிறிதும் இருப்பதில்லை.
அதிசயம் என்றாலும் அதிகம் கிடைத்தால் அலட்சியம் வரும். புகழ்ச்சிக்கு மயங்காதே, உன் தவறுகள் அதிகமாகும். இகழ்ச்சியை ஏற்றுக்கொள், உன் தவறுகளை திருத்திக் கொள்வாய். வாழ்க்கையில் கவலை கொள்ளாதே. உனக்கு வரவேண்டிய கடன், பணம், பதவி உயர்வு, வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம் அனைத்தும் கூடிய விரைவில் கிடைக்கும். நம்பிக்கையோடு இரு. என் குழந்தைகளின் நல்வாழ்வுக்காகவே அவதரித்து வந்தவன் நான். நீயோ நான் தேடி கண்டுபிடித்த புதையல். இந்த புதையலை திரும்பவும் மண்ணில் வீசி எறிய விடமாட்டேன். இந்த சாகியின் குழந்தை, உன்னை கண்ணின் மணியாக நான் பாதுகாப்பேன். தெய்வம் உன் வாழ்வில் செய்ய நினைத்தது எதுவும் தடைப்படாது குழந்தையே. ஆகவே எதையும் நினைத்து கலங்காதே. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.